வணக்கம், அன்பு வணக்கங்கள். Bigg Boss Bigg Boss season nine Tamil. இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நியூ ப்ரமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. எக்ஸ்க்ளூசிவ் ப்ரமோ அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஆதிரையுடைய தவறு அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஹைலைட் ஆகிட்டே போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் இவ்வளவு திமிராமா உனக்கு அப்படின்ற மாதிரியும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து தோணுது. ஓகே, ஏன்னா ஒரு ப்ரொமோ போடுறதுக்கு இவ்வளவு நேரம் ஆகுமா அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் தனியா ஒரு ப்ரொமோ பேசுறதுக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் போல தெரியுது. அது கிளீனா தெரியுது, அவரால் அது புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா தடுமாற்றம் இருக்கிறது அப்படின்றதுனால ஸ்ட்ரைட்டா வந்து நான் உள்ள போயிடுறேன் அப்படின்ற மாதிரி மேட்டருக்குள்ள போயிடுறாரு. ஸோ உள்ள போனா ஆதிரைய வாடி வாடி வா அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது ஒவ்வொருத்தனா பத்தி நீங்க இன்ட்ரோ கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஜஸ்ட் நீங்க பேசுங்கப்பா, எல்லாரும் வந்து ஒவ்வொருத்தங்களா எந்திரிச்சு அவங்களுடைய என்ன மனசுல நினைச்சிருக்கீங்கிறத சொல்லுங்கப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாப்புல. ஓகே, ஸோ அதுல வந்து ஒவ்வொருத்தனும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயம் வந்து பேசுறாங்க. அதுல மெயினான ஒரு ஹைலைட் அப்படின்னு பாத்தீங்கன்னா சபரிநாதன் ஹை I'm Sabari sir அப்படின்றான், விக்கல் விக்ரம் ஹாய் I'm Vikram சார்ன்றான். அந்த ஹோஸ்ட் அப்படிங்கிறப்ப ஒரு மரியாதை அப்படிங்கிறத எதிர்பார்ப்பாங்க, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகேவா, அது என்ன ஒரு ஹோஸ்ட் அப்படிங்கிறப்ப அந்த மாதிரிலாம் இருக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம். அது பேசிக்கான ஒரு டிமாண்டு தான். அந்த டிமாண்டை கூட நீ கொடுக்க முடியல அப்படின்னா அப்புறம் என்ன மைத்துக்கு நீ ஷோ வர அப்படின்ற மாதிரி தான் நம்ம கேட்கணும். இது வந்து எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு கேட்குற பூர்ணிமா ஆச்சு என்சிஆச்சு நிப்பா தமிழை கேட்கும்போது பேசதான் வராது, தண்ணி கேட்பா, தண்ணி குடிச்சிட்டு வாமாம்பாரு kamal சார். ஸோ அதாச்சும் பரவாயில்ல. இது வந்து அப்படியே உட்காந்துக்கிட்டு ஹா சார் அப்படின்னு. ஏம்மா ஒரு ஹோஸ்ட் அப்படிங்கிறப்ப ஒரு ரெஸ்பெக்ட் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது டிமாண்ட் பண்றது நல்லதுதான். விஜய் சேதுபதி அவர்கள் கேட்கறது ஓகே தான். ஏன்னா எல்லாத்துக்கும் அது ஒரு சங்கடமாயிடக்கூடாது, ஃபாலோ பண்ணணும். அது யார் நின்ன இடம் அப்படிங்கிறது உனக்கு தெரியுமா ஆதிரை அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து சொல்லணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபரை நாம் வந்து அசிங்கப்படுத்தக்கூடாது அந்த ஒரு பொசிஷன்ல இருக்கிறவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஏஞ்சி அப்படியே உட்காந்துக்கிட்டு ஒன்றும் இல்லை சார், அப்படியா சார் ஓகே அப்படின்றா. உடனே அவர் என்ன ஓகேன்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே அப்படின்னா அது எப்படிமா, நான் எல்லாரும் இங்க ஒன்று பண்றாங்கல்ல, நீ அதை பண்ணணும்ல, அது கூட நீ பண்ணலன்னா அப்புறம் என்ன எம்முக்குமா சோகு வர அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே அவளும் வந்து கேட்டுக்கிட்டு சரி சார் அப்படின்ற மாதிரி சொல்றாளாங்கிறது தெரியல. ஆனா ரொம்ப அதுப்பு தான், பூர்ணிமாவோட மூணு மடங்கு அதுப்பு. நான் என்ன கேட்கிறேன், நீ பிக் பாஸ்ல அந்த முகமுடி கழட்டி போட்டது நியாயம் இருக்கு, நான் ஒத்துக்கிறேன், அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா உங்ககிட்ட திருத்த வேண்டியது அப்படிங்கிறது ஆட்டிடியூடு. ஓகே, ஸோ ஆட்டிடியூடு ஆட்டிடியூட்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பேட்டர்ன்ல நீ பேசிட்டு இருக்க. அப்படியே ரொம்ப கெத்தா அப்படியே மூஞ்சி வச்சுக்கிட்டு நாங்க தான் பெரிய ஆளு, நான் தான் இந்த உலகத்திலே இருக்கேன், நான் அப்படி பேசுறேன். அவங்களோட கேரக்டர் குணாதிசயம்ன்றான். அவங்களோட குணாதிசயம் அவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்திரிச்சு நின்று பேசுறாங்க, நான் உட்காந்து நின்று பேசுறேன், அது என்னுடைய குணாதிசயம்ன்றான். அது எப்படி ஆகும்? இதெல்லாம் வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். யார் நின்ன ஒரு இடம், இப்ப யார் நிக்கிற இடம், விஜய் சேதுபதி அவர்கள் நல்ல ஒரு ஆர்டிஸ்ட், அவருக்கான ஒரு மரியாதை அப்படிங்கிறது நீங்க கொடுக்கணும். கஷ்டப்பட்டு தான் எல்லாரும் வந்திருக்காங்க அப்படிங்கிறப்ப அந்த ஹோஸ்டோடைய வேல்யூன்னு ஒன்று இருக்கு, அந்த சீட்டோட வேல்யூன்ட்டு, அதை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ இதெல்லாம் வந்து கேவலமா இருந்தது. ஏன் அதை பண்றீங்க அப்படிங்கிறது எனக்கு சத்தியமா புரிய மாட்டேங்குது. இது பேசிக்கான ஒரு மேனஸ், அது கூட தெரியாம உங்களை வளர்த்துருக்காங்களா அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா நீங்க பாருங்களேன், யோசிச்சு பாருங்களேன். இப்ப அந்த அந்த யூடியூப்ல அந்த இது போடுறேன், விஜய் டெலிவிஷன்ல வந்த ப்ரோமோ, அவங்களோட மூஞ்ச மட்டும் பாருங்க எப்படி இருக்குன்னு. அந்த மூஞ்ச மட்டும் பாருங்க, என்னம்மா இப்படி பண்றீங்களாம்மா அப்படின்ற மாதிரி சொல்லுவார்ல நம்ம ராமர், அந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ இப்போ நம்ம ப்ரொமோக்கு உள்ள என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ பயங்கரமா இருக்கு. இன்னைக்கு வந்து இஷ்யூஸ் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காரு, எல்லா இஷ்யூஸும் பேசியிருக்காராம் விஜய் சேதுபதி. அதனால ஒவ்வொரு இஷ்யூ நான் வீடியோ அடுத்து வர வர நான் போடுறேன். ஓகே, ஸோ வெயிட் பண்ணுவோம். அதுதான் ப்ரொமோ. இப்போ யாராவது சொல்லுங்க, அதுதான் ப்ரொமோங்க. அதான் வந்துருச்சே, விஜய் டிவிலே வந்துருச்சு பாருங்க, சிம்பிள். ஓகே, ஸோ பேர் சொல்லுங்க தெரிஞ்சுப்போம்னு சொல்லி விஜய் சேதுபதி கேட்கிறாப்புல, அடக்கமா பேசுறாப்புல. சபரிநாதன் எந்திரிக்கிறாப்புல, விக்கல் விக்ரம் எந்திரிக்கிறாப்புல. ஆதிரை ஏன் ஆதிரைக்கு மட்டும் ஏன் எந்திரிக்க முடியல? கால் சுல்கா, இல்ல காலில் ஏதாவது வந்து ஆணி வந்துருச்சா அப்படின்ற மாதிரி ஏதாவது கலாய்ச்சிருக்கலாம். ம், உங்களுக்கு ஆதிரைன்னு சொல்றாங்கல்ல, ஓகே, என்ன ஓகே ஓகே மூக்கே மூஞ்சி முகரையும் பாரு. ஓகே, என்னம்மா அர்த்தம், என்னம்மா அர்த்தம்? நான் நார்மலா தான் சார் சொன்னேன். என்ன சார், ஆ என்ன சார் நார்மலா சார் சொன்னேன். ஏம்மா என்னம்மா நார்மலா சொன்னேன், இது எதுக்கு நீ ஸ்கிப் பண்ற? அது அது அவங்களோட விருப்பம் சார், அவங்கள எப்படி சார் நான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு. ஏம்மா இந்த போஸ்ட்டுக்குன்னு ஒண்ணு இருக்குல்லம்மா, இந்த மேடைக்குன்னு ஒண்ணு இருக்குல்லம்மா, இந்த விருப்பத்துக்கு நீ எல்லாம் வரமாட்டேன், எதுக்குமா நீ வந்து விருப்பத்துக்கு வர? உன் விருப்பத்துக்கு வரணும்னா நீ இந்த மாதிரி சோக்கு நீ எதுக்கு வர? மூடி மூடிட்டு போக வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி கேட்கறாப்புல. நாக்கப்படு மாதிரி கேட்கறாங்க. இது அது இல்லம்மா, சோ இல்லம்மா, அந்த ஷோ வேறம்மா, இது வேற ஷோமா, ஏம்மா உயிர் எடுக்காது. ஏங்க பர்சனலா நான் எடுத்துக்கிட்டேன்னா அதை நீ என்ன உட்காந்துட்டே பெரிய மயிர் மாதிரி பேசுற, நான் எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோ, அப்ப என்ன ஆகும், நான் என்ன பொசிஷன் என்ன அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி மரியாதையை கேட்டு வாங்குற மாதிரி இருக்கு அப்படிங்கிற, என்னம்மா அப்படின்ற மாதிரி சொல்றாப்புல. அது என்ன அப்படியே முழிச்சு நிக்குது. ஓகே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு என்ன என்ன கிளி கிழிக்கிறேன் அப்படின்ற மாதிரி, காலைல என்ன வேலை இல்லையா நம்மள வந்து கிழிக்கிறான் அப்படின்ற மாதிரி, இன்னும் முகமூடி கழட்டினதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான். இப்ப அது வந்து நல்ல விஷயமா இருந்தாலும் அது தப்பு தான். பிக் பாஸ் போட சொல்லியிருக்காரு, கழட்டுறது அப்படிங்கிறது தப்பு தான், அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அதை ஹேண்டில் பண்ற விதம்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்போ முகமுடியே கழட்டிட்டீங்க, உட்காடுறீங்க, அது வந்து நீங்க கேமா நீங்க அனலைஸ் பண்ணலாம். நீங்க வந்து அப்ப விஜய் சேதுபதி கிட்ட நீங்க வந்து சொல்லலாம், அந்த மாதிரி எனக்கு ஒரு கருத்து இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நீங்க ஏதாவது தண்டனை வந்தா ஏத்துக்கோங்க, அது தவறு கிடையாது. ஆனா நீங்க வரும்போதே ஆட்டிடியூட் காட்டினீங்கன்னா, பெரிய நீ பருப்பா நான் வந்து உனக்கு எந்திரிக்கணும் அப்படின்ற மாதிரி ஆட்டிடியூட் காட்டினீங்கன்னா அந்த ஆட்டிடியூட் நீங்க குறைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஓகே, ஸோ அடுத்த ப்ரோமோ எல்லாத்துக்கும் எப்போ வரும்னு சொல்லி ஒரு டவுட் இருக்கு. கண்டிப்பா மூன்றரைக்குள்ள வந்துரும்னு நினைக்கிறேன் என்னுடைய கணக்கு. ஏன்னா லேட்டு. ஸோ அப்படிலாம் லேட்டானாலும் நாலு மணிக்கு கன்ஃபார்மாக வந்து உள்ள வந்துடும். ஸோ முகமூடியை கலட்டி விட்ட நம்ம ஆதிரை முகம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரிந்து விட்டது. ஆதிரையுடைய கொடூர முகம் vijaytv காட்டி விட்டான் அப்படிங்கிறது தான் வந்து தோணுது. ஓகே, ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் இந்த ஃபயரை பார்க்கும்போது விஜய் சேதுபதி ஏதோ ஒரு இன்ட்ரீகிங்கா வராரு அப்படின்ற மாதிரி தெரியுது. ஏன்னா லிஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு போய் எப்படி சார் போலான்னு கேட்டதுக்கு போயிடலாம், ஃபுல் மூச்சில் போயிடலான்னு இருக்காரு. எலிமினேஷன் வேணாமான் இருக்கப்ப வேணும், மக்கள் போட்டிருக்காங்க ஓட்டு வேணும்னு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலைவன் வந்து ஓகே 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 அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வந்திருக்கான். ஸோ அதனால அடுத்தடுத்த ப்ரொமோக்களில் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கல்லா கட்டும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறது நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த லெவலுக்கு எப்படி போகுது இந்த Bigg Boss season nine Tamil அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ விஜேஎஸ் நீங்க தான் இல்லை, என்னால் நம்ப முடியல ப்ரோ. விஜேஎஸ் நீங்க தான் தான் இதா இல்ல இல்ல நீங்க தான் இதா அப்படின்றத தாண்டி அவர் இன்னும் அந்த ஹெட் மாஸ்டர்ல இருந்து வெளியே வரல. பாத்தியா தருண், இன்னமும் வந்து உட்காருங்க, என்ன நீ சொல்லிட்டு இருக்க, என்ன மரியாதை கேட்டுரும் அப்படின்றாரு. இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து அட்டமெண்டா நமக்கு முன்னாடி எவனும் வந்து எழுந்துடக்கூடாதுடா வரக்கூடாதுடா அப்படின்ற மாதிரி வந்து உட்கார்ந்து ஹை சொன்னா என்ன தப்பு அப்படிங்கிறது அந்த ஒரு ஸ்டேஜ் நீங்க சொல்ல முடியாது. ஓகேவா? நீங்க உட்காந்து பே பேசுறது ஓகேங்க, பட் நீங்க யாரை சொல்றீங்க? இப்ப திடீர்னு ஒருத்தன் வந்து கேட்கறான் உன்னை பத்தி, ஆஹ் எல்லாம் உட்காந்துருக்கீங்க, நீங்க சொல்லுங்க அப்படின்னா நான் வந்து இப்படி சொல்றேன்னு வச்சுக்கோங்க, ஆஹ் நான் வந்து இந்த வீட்டுல இருந்து வந்தேங்க, நான் இப்படி இப்படிப்பட்ட ஆளு, நான் அப்படிப்பட்ட ஆள் அப்படின்ற மாதிரி இப்படி சொன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அது வந்து எந்திரிச்சாதான் தெரியும் நீ யாரா மூதேவி, எங்க இருந்து பேசுற அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன, அப்படி நீ வந்து ஒரு டிக்னிஃபைடா நீ பண்ண முடியலன்னா அப்புறம் என்ன மைத்துக்கு நீ சோ வர அப்படிங்கிறது. நீ வீக்லி ஆதிரை தான் டார்கெட் விஜயஸ்க்கு. அப்புறம் கமருதீனுக்கு ரோஸ்ட் இருக்கா? கண்டிப்பா இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. ஏன்னா அவன் பண்ற வேலைக்கு விஜய் சேதுபதி ஆட்டிடியூடுக்குலாம் அவன்லாம் கண்டிப்பா தாக்கவே இருக்கவே முடியாது விஜய் சேதுபதி கிட்டலாம். ஆதிரை தாக்கப்படுவார்னு எக்ஸ்பெக்டே பண்ணல ப்ரோ. ட்விஸ்ட் இல்ல இல்ல ஆதிரை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அந்த முகமூடி மேட்ரு கண்டிப்பா கேட்பாருங்க. அது எப்படி பிக் பாஸ் ரூல்ல நீ மீறிட்டு உட்கார முடியுமா வீட்டுல? அதெல்லாம் நீ பண்ண முடியாது, அதெல்லாம் கரெக்டாக தான் கேட்பாரு. ஓகே, ஆதிரை தாக்கப்படுவார் ப்ரோ. கமருதீனுக்கு ரோஸ்ட் இருக்கா? கமருதீன் ஹார்ட் வந்துட்டாங்க, ஹார்ட் வந்துட்டாங்க. வணக்கம் சுந்தரமூர்த்தி அவர்களே, வணக்கம். சுதேஷ் ப்ரோ, கமருதீன் ரோஸ்ட் இருக்கா சொல்லியாச்சு. யோகேஸ்வரன் துஷார் பத்தி என்ன நினைக்கிறீங்க? துஷார் ஓகே, இப்ப not bad வரா. இன்னைக்கு கார்டு இருக்கா? நான் வேணா பால் கார்டு தரேன், ஆ வேணா வச்சுக்கோங்க. Moments of gaming. Anupriya Balaji, முகமூடி அணிந்து உண்மை முகம் வெளிவருது. Okay, I am enjoying your reviews. Kothandaraman thank you. இது ஒரு இஷ்யூ, இதுக்கு ஒரு ப்ரோமோ போடுறாங்க பாரு. ஏங்க வேற என்ன போட சொல்றீங்க? மொதல் ப்ரோமோ இதோட வந்து பாத்தீங்கன்னா கேவலமா வரும் சரியா? சும்மா வந்துட்டு இந்த மாதிரி இந்த இஷ்யூஸ் தான் பார்க்க போறோம்னு சொல்லி தான் பேசுவாங்க. பட் இதுல மொதல் ப்ரோமோவே டாப் டக்கரா வந்திருக்கு அப்படிங்கிறப்ப நம்ம வந்து அதை எலிவேட் பண்ணணும். ஓகே, அதை விட்டுட்டு நம்ம வந்து யோசிக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பாயிண்ட். ஓகே, ஸோ எந்த கார்டு கொடுத்தாலும் சரி, ஒரு பால் கார்டு கொடுத்தாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்க நல்லா பால் குடிச்சிட்டு ஜாலியாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். எஸ்டர்டே நம்ம ரிவ்யூ பீக் ப்ரோ, நம்ம இன்னைக்கும் பீக் பண்றோம், தும்சம் பண்றோம் அப்படிங்கிறது தான். பாரதிக்கு ரோஸ்ட் எப்படிங்க இருக்கும்? அது கண்டென்ட் குவீனுங்க, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. வாட்டர்மெலன் பார்வுக்குலாம் வந்து எதுவுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பாராட்டுகள் தான் வரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு குறிப்பு, சரியா? So hi bro, hi Harish, வணக்கம். சுதா, பால் கார்டு பால் கார்டு கிடைக்குமா யாருக்காவது அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து சொல்லணும். Hi bro, hi hi Harish. Parvathi ரோஸ்டே ஆதிரேட் Purnima two point ஓ. ஒரு மெசேஜ் ரிப்பீட் பண்ணாதீங்கடா. யாரா எங்கடா மாடரேட்டர் எங்கடா போனீங்க? மாடரேட்டர் இருக்கீங்களா இல்லையாடா? ஒரே மெசேஜ் திருப்பி திருப்பி பண்ணா டெலிட் பண்ணுங்க, இல்லாட்டி வந்து ஏதாவது பண்ணுங்க. கெமி உமன் கார்டு யூஸ் பண்ணாங்கன்னு சொன்னீங்க, அப்ப திவாகர் துஷார் அரெஸ்ட்மெண்ட் பண்ணாரு, ஏய் பாத்தீங்களா? ஆமாங்க பண்ணாருங்க. ஆனா உண்மையிலேயே அவன் அரெஸ்ட்மெண்ட் பண்ணல, கொஞ்சம் ஒரு மாதிரி தான் போய் ரியாக்ட் பண்ணான் பாரதி கிட்ட. அது உண்மைதானே, அது போயிட்டு விட்ட விழுந்துருவான் போல மேல அப்படின்ற மாதிரி. அதை அவருக்கு பேர் சொல்லாம சொல்லிட்டு இருக்காரு. ஸோ வாட்டர்மேன் என்ன பண்றாரு அப்படிங்கிறத பார்ப்போம். அவர் எந்திரிக்கிறப்ப எப்படி கிளாப் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நானும் வந்து ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். டெலிட்டட் பண்ணுடா பார்ப்போம். டேய் யாராவது பண்ணுங்கடா, அந்த மூதேவி ஒன்று கேட்குது பாரு, மல்லிகா மல்லிகா, அதை டெலிட் பண்ணி விடுங்கடா. Bro totally viewership has come down like bro, even Vijay T V first bro only goes. இல்லை அது ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் இரு நானே டெலிட் பண்றேன். மல்லிகா ஆசையா கேட்டு வாங்குது பிள்ளை, மாடரேட்டரும் இல்லை, நாம டெலிட் பண்ணிடுவோம். மல்லிகா பைடி அண்ணே. கமருதீன் பத்தி ரெண்டு வார்த்தை. கமருதீன் வந்து நல்ல பிளேயர் தான்ப்பா, அதுல மாற்றுக்கிறதே இல்லப்பா. ஆனா பேச தெரியலப்பா, பேச தெரியல. தருண் நீ எல்லா ப்ரமோவுக்கும் வரணும், எல்லா எபிசோட் ரிவ்யூக்கு வரணும், வருவியா? வந்தா நான் கொடுக்குறேன். Vijay Sethupathi should question Kemi for her behaviour towards Diwakar. Okay, கண்டிப்பா கேட்பாரு, நம்பிக்கை இருக்கு. kamal முன்னாடி கால் மேல கால் போட்டு தான் பேசுவாங்க, அது பேசுவாங்க. பட் kamal சார் அதை வந்து பெருசா எடுத்துக்க மாட்டாரு, அது ஒரு விஷயம் இல்லை. பட் அவங்க அதுக்கடுத்து வேற மாதிரி பேசிடுவாங்க. ஓகே ப்ரோ, ஸ்லோ சாட் ஆன்ல வச்சிருக்கீங்க ப்ரோ, ஸ்பேம் ஆகுது. ஓ okay okay. Hi bro, history கோர் உங்க ஒப்பீனியன் என்ன? இன்னும் இது வரைக்கும் எதுவுமே இல்லைங்க. நான் இல்லாமையா? கண்டிப்பா தருண் பண்றேன்டா, இருடா. Who is best player? Who is best பிளேயரா? இது வரைக்கும் சொல்ல முடியாது, ஒரு வாரம் தான் இருக்கு. Nandini come to B B stage, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. அவ வந்து பிபிய மதிக்கவே இல்லை. ஹாய் அண்ணா சுமன் வணக்கம். ஆ தருணே ஆயிட்டமா ஆயிட்ட ஆயிட்ட. Okay, I am from Kerala Harish. Okay, ஆதிரைக்கு roast and toast confirm. ஏய் தருண் யாரையாவது தூக்கி பாரு, சும்மா தூக்கி பாருனா ஏதாவது பண்ணி பாரு இருக்கான்ட்டு ஆப்ஷன் வந்துருச்சான்னு பாரு, செக் பண்ணு ப்ளீஸ். எனக்கும் மாடரேட்டர் கொடுங்க. இருங்க இருங்க, கொடுப்போம் கொடுப்போங்க, வெயிட் பண்ணுங்க. இப்போதைக்கு ஒன்று கொடுப்போம். அடுத்து மொமெண்ட்ஸ் ஆஃப் கேமிங் தரேன், கண்டிப்பாக தரேன். ஓகே, ஸோ பார்ப்போம். லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். ஓகே, நான் கிளம்புறேன் கிளம்புறேன். லைவ்ல ஜாயின் பண்ணவங்க எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம லைவ் சேட் அப்படிங்கிறது தனியாகவே ஒரு செஷன் மாதிரி வைப்போம், பேசுவோம். ஓகே, ஸோ நன்றி, பாய்.